Welcome back to our channel Learn Maths 2.0. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய இந்த சம்மை தான் பார்க்க போகிறோம். அதாவது என்ன கொடுத்துருக்காங்க? ஒருவர் ஒரு பொருளை ரூபாய் 42,000க்கு வாங்கி 20% நஷ்டத்தில் விற்கிறார். அதே தொகையில் மற்றொரு பொருளை வாங்கி 30% லாபத்தில் விற்றார் எனில் அவருக்கு கிடைத்த ஒட்டுமொத்த லாபம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு பர்சன் இருக்கார், அவர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பொருளை 42,000 ரூபாய்க்கு வாங்குறாரு. வாங்கிட்டு அதை 20% நஷ்டம் கிடைக்கிற மாதிரி சேல் பண்ணுறாரு. அப்புறம் அந்த தொகையை வச்சு இன்னொரு பொருளை வாங்கி 30% லாபம் கிடைக்கிற மாதிரி விற்கிறார். இப்போ இந்த ரெண்டு பொருளையும் வாங்கி விற்றதில் அவருக்கு கிடைத்த ஒட்டுமொத்த லாபம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த ஒரு பொருளை வாங்குறாரா, எவ்வளோ ரூபா கொடுத்து? 42,000. ஸோ அந்த பொருளின் அடக்க விலை எவ்வளவு? 42,000 ரூபாய். இப்போ இந்த பொருளை தான் எவ்வளோ நஷ்டம் கிடைக்கிற மாதிரி விற்கிறாரு? 20%. ஸோ அப்போ அந்த பொருளின் விற்பனை விலை என்னவாக இருக்கும்? Is equal to அடக்க விலை எவ்வளவு? 42,000. இதனுடைய 80%ஆக இருக்குமா? ஏன்னா 20% வந்து அவருக்கு லாஸ் ஆகிருக்கு. ஸோ இதுதான் முதல்ல வாங்கின பொருளின் விற்பனை விலை. இப்போ இந்த தொகையை வச்சு தான் இன்னொரு பொருளை வாங்குறாரு. அதை வாங்கி 30% லாபம் கிடைக்கிற மாதிரி சேல் பண்ணுறாரு. ஸோ அப்போ அந்த புதிய பொருளின் விற்பனை விலை என்னவாக இருக்கும்? இதுதானே அந்த புதிய பொருளின் அடக்க விலை. ஸோ இப்போ அவருக்கு வந்து 30% லாபம் கிடைக்கிது. அப்போ இந்த விலையின் 42,000-இன் 80% இந்த விலை இருக்குல்ல, இதனுடைய 130%ஆக இருக்குமா? ஏன்னா அவருக்கு 30% லாபம் கிடைக்கிது. ஸோ இதை சால்வ் பண்ணால் புதிய பொருளின் விற்பனை விலை கிடச்சிரும். 80/100ன்னு எழுதிக்கலாமா? இதை 130/100ன்னு எழுதிக்கலாம். ஸோ இதை ரெண்டையும் அடிக்கலாமா? இப்போ இந்த மூணுத்தையும் மல்டிப்ளை பண்ணிட்டா நமக்கான ஆன்சர் கிடச்சிரும். மிச்சம் என்னென்ன இருக்குது? 420 இன்ட்டு 13 இன்ட்டு 8 104ன்னு கிடைக்குமா? ஸோ இதை மல்டிப்ளை பண்ணலாமா? ஸோ அப்போ 43,680 ரூபாய்க்கு விற்கிறாரு. முதல்ல வாங்கின பொருளின் விற்பனை விலை வந்து இது. இதை வச்சு இன்னொரு பொருளை வாங்கி அதை வந்து 30% லாபம் கிடைக்கிற மாதிரி சேல் பண்ணுறனால கடைசியில் அவருக்கு கிடைத்த அந்த பொருளின் விற்பனை விலை எவ்வளவு? 43,680. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? ஒட்டு மொத்த லாபம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு அவர் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு? 42,000. இடையில அவர் எத்தனை பொருட்களை வாங்கி விற்றாலுமே லாஸ்ட்டில் விற்கிறார்ல, அந்த விலையத்தை இப்போ நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு அவர் வாங்கினதுக்கு எவ்வளோ கொடுத்தாரு? 42,000.
லாஸ்ட்டாக எவ்வளோ சேல் பண்ணியிருக்காரு? 43,680. ஸோ அப்போ விற்பனை விலை தானே அதிகமாக இருக்குது. ஸோ லாபம் தான். அப்போ ஒட்டுமொத்த லாபம் எவ்வளோவா இருக்கும்? விற்பனை விலையிலேருந்து இந்த அடக்க விலையை கழிச்சா கிடச்சிருமா? ஸோ அப்போ 1680 ரூபா தான் அவருக்கு கிடைத்த ஒட்டுமொத்த லாபம் இந்த ரெண்டு பொருளையும் வாங்கி விற்றதில். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.